இந்த SSK வந்துட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா மேல, அதாவது இலக்கியாவும் கௌதமும் அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது அப்படின்றதுல கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லோ பட்ஜெட், அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு போட்டியாக வரணும் அப்படின்றதுக்காகலாம் அதை வந்து ஆரம்பிக்கல. ஆனால் அதை அவங்க ஆரம்பிக்கணும்னு நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களோட முன்னேற்றத்துக்காகவும், பெண்கள் யாருமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இல்லத்தையே ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அதில் இந்த SSK குட்டையை குழப்பிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இந்த பைரவி. ஆனால் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சொல்றபடி தான் நடக்க போகுது. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா பகல் கனவு கண்டுட்டு இருந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கே தெரிய வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல விஷயங்கள் நடந்து கடைசியில் SSK இருந்துட்டு இப்படி இந்த பைரவியை காலவாரி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்தாலும் சரி மாஸ் காட்ட ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா ஜெயிக்கிறத யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கேவை எப்படி அடக்கிறது, இந்த இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற ஒரு வழி கிடைச்சிருச்சு. இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அடே SSK, நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ண பார்க்குற, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீ அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ண போற அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பரம ரகசியத்தை உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். அதாவது உன்னோட கடந்த காலம் எதிர்காலம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாசனமாக போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா SSK கிட்ட நம்ம இலக்கியா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏ இலக்கியா, என்ன பேசிட்டு இருக்க நீ, என்ன பத்தின ரகசியம் உனக்கு தெரிஞ்சிருக்கா? அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. என்ன ரகசியம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரேவதி யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே SSK அப்படியே ஹார்ட் பீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படின்ற பேரை கேட்டாலே வந்து அப்படியே அதிர்ந்து போகிற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த நம்ம தாக்ஷாயணி கிட்ட சொன்னா என்ன நடக்கும் அப்படின்றது தெரியும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இலக்கியா சொல்ற, ரேவதியா யாரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஓ ரேவதி தெரியாது, சரி ரேவதியோட மகன் இப்போ ஒரு 30 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான், அதுவாச்சும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி யாரு, ரேவதி எங்க இருக்காங்க, ரேவதியோட மகன் எங்க இருக்காரு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது கௌதம் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அப்படி சொன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த SSK வந்துட்டு, இலக்கியா நான் உன்னோட காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீ யாருக்கிட்டையுமே சொல்லாத, தாக்ஷாயணி கிட்டலாம் சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்க இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியோட காலில் விழுந்து சரண்டர் ஆக ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, இப்போ பைரவியோட பிளான் படியே நீ வா, ஆனால் கடைசியில் அந்த இடம் எங்களுக்கு தான் ரெஜிஸ்டர் ஆகணும், அதுக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செக்கை வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? ஏன்னா வசமாக வந்து பார்த்தீங்கன்னா SSK மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் இந்த பைரவி ஆழம் தெரியாமல் காலை விட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல மாட்டிக்கிட்டு தவிக்க போறா. இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.